ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நீங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஒரு ஷாக்கிங்கான வீடியோவா தான் இது இருக்கும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பால் காய்ச்சி.
நம்ம அடுத்த வீடு பால் காய்ச்சி
ஆமாம், அதுதான் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். இப்போ நேராக நாங்கள் அங்கே தான் போகிறோம். போயிட்டு யார் என்ன ஏது எந்த வீடு எல்லாம் சொல்கிறோம்.
எங்க எப்படி எல்லாமே சொல்றோம்,
அப்புறம் வந்து முக்கியமாக வெளியூர்லேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க, அவங்களையும் வீடியோவில் காட்டுறோம்.
அவரையும் பார்க்க போறோம்.
ரொம்ப நாள் வந்து நம்ம வீடியோவில் வரவே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவில் கண்டிப்பாக வருவார். ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் யார் பார்க்குறதா அப்படி பெல் ஐக்கனு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம். இப்போ நாங்க கிளம்பிட்டோம். எங்க போறோம் எங்க போறோம் ராமா? என் வீடு பால் காய்ச்சு, எங்க அம்மா அப்பா சித்தி சித்தப்பா என் தம்பி வீடு பால் காய்ச்சு அப்படின்னு சொல்லலாம். யார் என் தம்பி, எந்த தம்பி, நிறைய தம்பி இருக்காங்களா, எந்த தம்பி அப்படிலாம் யோசிப்பீங்க. என் தம்பி கைலாஸ், நிறைய பேத்துக்கு தெரியும் கைலாஸ். நாங்க எங்களோட இப்ப ரீசன்ட் வீடியோல கைலாஸ் இருக்க மாட்டாரு. ஏன்னா வந்து அவர் எங்க இருக்காரு, சிங்கப்பூர் மாப்பிள்ளை ஆயிட்டாரு இப்ப.
சிங்கப்பூரில் வந்திருக்கேன். அது வேற புது மாப்பிள்ளை வேற
அதான் சிங்கப்பூர் சிங்கப்பூர் மாப்பிள்ளை ஆயிட்டாரு இப்ப. அதனால அவர் அங்க இருப்பாரு. ஆஹ் பால் காய்ச்சிக்கு அவன் இருந்திருந்தா கண்டிப்பா எங்க கூட தான் இருந்திருப்பா. பால் காய்ச்சிக்கு எங்க கூட இல்ல, அதனால இல்ல. ஓகே அம்மா குட்டீஸ், இப்ப வந்து ஃபுல்லா வீடியோ பாருங்க. நாங்க கைலாஸ் வீட்டு பால் காய்ச்சிக்கு தான் போறோம். நேத்து தான் பால் காய்ச்சி, ஆனா இன்னைக்கு போறோம். போயிட்டு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லா காமிக்கிறோம். ஓகேவா? வாங்க. இப்ப எங்க இருக்கோமா?
வந்துட்டு நினைக்கிறேன்.
பக்கத்துல வந்துட்டோமா? மகி வேற தூங்கிட்டா. இவ்வளவு நேரம் வந்து சிண்டு ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்தான். சிண்டு இல்லாத முதல்ல இவ்வளவு சேட்டை பண்ண மாட்டான். சிண்டு வந்ததுக்கப்புறம் சித்தப்பா சேட்டைகள்லாம் வரும்ல, அந்த மாதிரி சித்தப்பா பார்த்தா ஒரு குசி ஆயிடுறாரு சாரு. செம்ம சேட்டை பண்றாரு. சிண்டுக்கு வந்து ஒரு five days leave. Five days தானடா?
ஆமாம், சம்மர் ஹாலிடே.
எதுக்கு லீவு?
அது பத்து நாள் லீவு, அதில் அஞ்சு நாள் டியூட்டியை பார்க்க வச்சுட்டேன். அஞ்சு நாள் லீவ் விட்டுருக்காங்க.
அஞ்சு நாள் லீவு. அதனால சார் வந்து அஞ்சு நாள் வந்து மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரையும் இருப்பார். ஈவினிங் எடுத்து டியூட்டி போயிடுவார் சார். டாக்டர் வேலை பார்க்குறாரு. இன்னைக்கு என் கையில இருந்து ரத்தத்தை எடுத்துட்டான். எனக்கு ஒரு டெஸ்ட்டு, உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, அதுக்கான ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பிளட் எடுத்தான். இப்போ போயிட்டு நாங்கள் வந்து வீடு எப்படி, நாங்கள் எதுவுமே பார்க்கல இது வரையும். அவங்க வீடு எப்படி இருக்குன்னு கேட்க
ஒரு ஃபோட்டோ கூட போடல கம்யூனிட்டி கைலாசு,
அதான் திட்டணும் போய் என்ன பண்ணி வச்சு.
ஒரு ஸ்டோரி கூட வைக்கல.
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு அம்மா அத்தை, எனக்கு என்ன வேணும், அம்மா அப்பா தானே வேணும். இன்னைக்கு அம்மா, எனக்கு எப்படி அத்தை வேணும், எனக்கு அம்மா அப்பா தான் வேணும்.
உனக்கு அத்தை. ஆமாம் ஆமாம்.
அம்மா அப்பாவும் இன்னைக்கு வந்து கீ பேர் என்ன கொடிக்கரம்பை போயிருக்காங்க. அங்கே ஒரு இது அங்கே போயிட்டாங்களாம். இப்போ கைலாசி வேற யார் இருக்காங்க?
கைலாசு அவன் தம்பி கமலேஷு,
கமலேஷு,
ஆ
அவன் தங்கச்சி
லோயஸு
லோயஸ் இல்லை, கயலு.
கையில்
கயல். கயல் உங்களுக்கு முறை பொண்ணு தானே?
எங்க எல்லாருக்குமே
ஆமா, எங்க ரெண்டு பேருக்குமே முறை பண்ணாது.
உங்க எல்லாத்துக்கும் முறை பொண்ணா? சரிதான். அவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. நாங்க போய் அவங்கள மீட் பண்ணிட்டு வீட்டையும் பார்த்துட்டு.
அத்தாச்சி வேற பிறந்த நாளுக்கு ட்ரீட்டு கேட்டுச்சு.
யாரு?
அத்தாச்சி பிறந்த நாளுக்கு வேற ட்ரீட்டு கேட்டுச்சு.
எந்த தாச்சி?
அந்த கயலுதான் சொல்றேன்,
அப்படி அத்தாச்சின்னு சொல்லி உன்னோட பெரிய பொண்ணா?
சின்ன பொண்ணுல.
என்னோட ஒரு வயசு கம்மி
கம்மி. அப்ப அப்புறம் அத்தாச்சி வரும், முறை பொண்ணு தான் வரும்.
கூப்பிட வேண்டியதானே
உன்னோட மூத்த பொண்ணா இருந்தாதான் அத்தாச்சி வரும். ஓகே, இப்போ போயிட்டு வீடியோ காமிக்கிறோம், வீட்டை காமிக்கிறோம், ஹோம் டூர் போடுறோம்.
நாங்க போயிட்டு உங்களுக்கு வீடியோ வீடை காமிக்கிறோம் போல. பாவம்
எங்க இருக்கோம் ராமு?
வந்துட்டோம்.
மச்சான்.
இனிமே வந்து இது என்னம்மா பண்றீங்க அப்படி கேக்குறல, அதுல உனக்கு ஒரு டைலாக் வச்சிருக்கோம், நம்ம யோசிச்சிருக்கோம்ல, அதை சொல்லுவோமா?
யோகமா
என்னம்மா இதுதான் இனிமே எங்களுக்கு வந்து அந்த மாதிரி டைலாக்.
இவ்வளவு நேரம் அங்க இருந்து எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வந்து இவங்க வந்து அதை யோசிச்சுட்டே வந்திருக்காங்க.
என்ன சொல்லலாம், நம்ம கிரியேட்டிவிட்டியா ஒண்ணு சொல்லணும், நல்லா யோசிக்கணும்னா. என்ன என்னைய நிறைய பேர் யோகுமா யோகுமான்னு தான் எங்க அக்கா எல்லாமே கூப்பிடுவாங்க. எங்க அக்கானா எங்க சித்தி பொண்ணு, சித்தி பெரியம்மா பொண்ணு, நம்ம யோகுமான்னு தான் சொல்லுங்க. அதனால யோகுமா நான் என்னம்மா அப்படி கேக்குற மாதிரி இருக்க மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இனிமே அந்த இடத்துல நம்மளோட யோகாஸ் லைஃப் ஸ்டைல்ல ஷார்ட்ஸ் வரும், நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் அந்த ஷார்ட்ஸ்க்குலாம் நல்லா சப்போர்ட் பண்றாங்க ராமா, நல்லா விரும்பி பாக்குறாங்க. நிறைய பேர் இந்த ஹார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் ஹார்ட் கமெண்ட் பண்றாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னோட சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்க, எங்களோட சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே நம்ம குட்டீஸ், இப்போ வந்து நாங்கள் கைலாசுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்த உடனே வீட்டுக்கு போய் வீட்டை காமிக்கிறோம் பாருங்க.
இங்க மச்சான் பாச அவர் தான்
அவன் பாரு போமா
கைலாசு
அவன் தான் செழிப்பா இருக்கேன்.
ஹாய் சொல்றா.
இல்லடா, உன்னோட தம்பி அழகாயிட்டான்டா.
அவன் அழகாயிட்டப்ல.
ஏண்டா சின்ன தம்பி அழகாயிட்டாரு.
அவன் தான் நல்லா செழிப்பா இருக்கேன்.
சரி வாங்க போவோம்.
மச்சான் ஏதோ வியாதி வந்தவங்க மாட்டா இருக்காரு. படம்லாம் இருக்கு.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே. அவனும் பங்கு வளர்க்குறான் பாரு கைலாசன்.
அதான் இன்னும் ஒல்லியா போயிட்டான் புள்ள, பாவம்.
சரி ரொம்ப உடஞ்சிட்டேன்ல.
அந்த ஃபாரின் லுக்கு
ஃப்ளெக்ஸ் இங்கே
கே முருகன் ரவி இறால் கம்பெனி
மேல அவங்க ரெண்டு பேரும்
பரவாயில்ல, அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்காங்க.
அங்கேயே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கேல பாதை.
உம் அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு. இதான் வீடு.
இறக்குனா ஏத்திடலாமா?
ஏத்துவோண்டா.
சரி வா ஏத்தும். உண்மைதானே.
நல்லா இருக்கு பிளேஸ். என்ன வீடு தான்.
கதவை சாத்துல பாரு.
வெளிநாடு போய் சாப்பிட்றீங்களா இல்ல
ஐயோ, என் தம்பி பாக்குற அதுல வந்துட்டேன்டா.
வெளிநாடு போய் சாப்பிட்றீங்களா இல்ல?
என்னடா கைலாசு ரொம்ப கிறங்கி போயிட்டீடா கைலாசு.
பயங்கரமா கட்டியிருக்காங்க, நல்லா கட்டியிருக்கீங்க.
சின்னமா இருந்துச்சு, இப்போ பெருசா இருக்கு.
பெருசா இருக்கு. இது தெரியுது யாருன்னு? அங்கே வண்டியாடுறாங்க.
இதெல்லாம் ஓமம் வளர்க்கலையா? இதெல்லாம் பண்ணலையா?
என்னதுக்கா?
இந்த உட்கார வச்சு பண்ணுவாங்கல்ல,
அதெல்லாம் அந்த சென்டரில் பிரிச்சாச்சு.
எடுத்து
எடுத்துட்டீங்களா?
ஆ
ஏன் மூணு நாள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
மூணு நாள் என்னமோ இருக்குன்னு
இல்லை, முடியாத மாதிரி தெரிஞ்சும் டக்குன்னு ஆ பிரிச்சிட்டோம்.
அங்கே அங்கே
நேற்று அபிட்ட பேசுனீங்களோ?
தம்பியை பார்த்துட்டான். ஆமா, வீடியோ கால் பேசணும்.
நான் பேசினேன். எப்ப கல்யாணம்?
அது அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம். ஏன் அவங்க படிக்கணுமா?
நேற்று என் தம்பி வந்து ரொம்ப எத்தனை வருஷம் ஆச்சு மேடம் போய் இப்போ ஊருக்கு போய்?
ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷம் ஆச்சு போய்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எலும்பா வந்திருக்கேன்.
ஒரு வருஷம் ஆச்சு. எலும்பா வந்திருக்கேன்,
நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தேன்.
கட்டட்டின்னு இருந்தேன்.
அதான்
உடம்பு போச்சு.
என்னடா
உடம்பே போச்சு உனக்கு.
எப்படி இந்த இது குறைஞ்சிருச்சு எலும்பு. மாமா இப்பதான்
இல்ல இப்பதான் கட்டிட்டோம். அவங்க தான் கட்டாம வச்சிருந்திருக்காரு.
ம் என்ன கரண்ட் வராமல் இருக்கு?
ஆமா. ஆ சரிங்க சார்.
போட்டேறா
போட்டோ எடுக்கிறேன். ம்
எடுத்துட்டியா? எனக்கு வீடியோ.
ம்
ஹாப்பியா? பிரியாணியா? பொண்ணு சாப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் இதான் ஹால், இதுதான் ஹால்,
இது ரூம்,
பெட்ரூம்,
இது பாத்ரூம் கிடையாது, கபோர்டு.
கபோர்ட்.
இதே மாதிரி அந்த ரூம் பின்னாடி இருக்கு.
இது வந்து நல்லா ஒரு எத்தனை எத்தனைக்கு எத்தனை இருக்கும்?
இது பத்துக்கு பன்னெண்டு இருக்குமா? பத்துக்கு பத்து இருக்கும்.
அழகா ஒரு கியூட்டான ஒரு சின்ன ரூம் அழகா இருக்கு. அடுத்து வாங்க சாமி.
இந்த டைல்ஸ்க்கெல்லாம் ஒரு கதை இருக்கு,
அது சொல்லக்கூடாது, அது சஸ்பென்ஸான கதை.
கதை சொல்றேன்.
இங்கிட்டு போங்க.
ம் ஓகே.
சரி சரி,
இது சாமி ரூம். இது சாமி ரூம்.
நீ பார்த்த வேலை
இதுக்கு அடுத்து இது ஒரு ரூம் இருக்கு. இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
யாரு
அதே சைஸ் தான், அதே சைஸ் தான்.
யாரா?
ஆனா இதுவுமே என்ன அதே சைஸ் தான்.
ம்
இது நான் பாத்ரூம்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஆனால் இது ஒரு கப்போர்டு.
நல்லா இருக்கு. கப்போர்ட் மாதிரி ஒரு நீட்டா இருக்கு. கிச்சன்ல வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் முடிச்சோன்னா காமிக்கிறோம். ஆமா, ஞாபகம் இருக்கா உனக்கு கைலாச? சின்ன பிள்ளையா பார்த்துருப்ப. எத்தனை எத்தனை வயசுலடா நீ போன? ஃபர்ஸ்ட் பிறந்த நாளுக்கு இருந்தல?
ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு இருந்தேன்.
செகண்ட் பிறந்த நாளுக்கு இருந்தியா?
செகண்ட் பிறந்த நாளுக்கு இல்லை.
செகண்ட் பிராண்ட் இல்லையா?
செகண்ட் பிறந்த இருந்த, ஆனா வரல இங்க.
இங்கே இருந்தேன், ஆனால் வரல.
ஏய் ஏன்
நீ என்னடா தூக்கி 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 விட்ட?
தேர்டு பிறந்த நாளுக்கும் இல்ல, ஃபோர்த்து பிறந்த நாளுக்கும் இல்ல,
ஆமாம். ஆ, ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு மட்டும் தான் இல்லை.
ஃபிஃப்த்து பிறந்த நாளுக்கு வந்து. அதான்
போமா போமா இங்கே வா.
ராமனுக்கு எங்க இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து மாட்டிரும்.
உங்க வீடியோ பார்த்து ஹாய் சொல்லு. இங்கே இருக்கு, ஹாய் சொல்லு. ஹாய்
இது சொல்லுங்க.
ஹாய்
ஹாய்
ஹாய், ஹலோ, வணக்கம் சொல்லு.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
உங்கள் ராம் யோகா மகிழன் சொல்லு.
சொல்லு. உங்கள் Ram Yoga
வெக்க வந்துருச்சு.
நான் Magizhan.
Magizhan.
Very good, good girl.
சாப்பிட்டியா? நல்லா சாப்பிட்டியா?
அடுத்த கப்புள்ஸ் வ்ளாகரா வந்துருவான்னு நினைக்கிறேன் ராமனோட சேர்ந்து.
என் கூட வரியா சிவகங்கைக்கு? ஏன் அதுக்கு மட்டும் மண்டையாட்டம் ஆடுது?
இன்னொரு நாள் வரேன்னு சொல்லு.
இன்னும் நாள்
வாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் கட்டி வச்சிருக்கேன்.
ஃபேனில் சார்ஜ் இல்லை போலடா. டே இல்லையோ, இருக்கா?
மாடிக்கு போனோம்னா மேலே குளம் இருக்கு, அதில் குதிச்சு வாழலாம்.
இருக்கு இருக்கு.
இருக்கு. நான்
சரியா? அப்பெல்லாம் கட்டலடா.
என்ன சுண்டு?
மச்சான்
இப்போ நம்ம எங்கே போயிட்டு வரோம் மகேஷ்? வராமா சவுண்ட் ஆஃப் பண்ணு.
என்ன போட்டாங்க போட்டா சரியான ஒரு விட்டாங்க.
எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லு.
மண்டை கிளம்பிடுச்சுடா.
ஊருக்கு
எந்த ஊருக்கு? யார் வீட்டுக்கு போகணும் இப்போ?
ரெண்டு தான் கொடுத்தாங்களா?
அஞ்சுட்டுக்கு அஞ்சு
எந்த வீட்டுக்கு போகணும்? யார் வீடு? அவங்க பேர் என்ன?
காளிச்சம்மா.
காலிஸ்ல கைலாஸ்.
ரெண்டு தான் வாங்குறது.
கைலாஸ்.
நம்ம ஃபோட்டோ ஷூட் விடு.
கைலாஸ் மாமா.
சரி விடு.
கைலாஸ் மாமா.
அவங்க வீட்டுக்கு தானே போனோம்.
ஆமா,
உனக்கு என்ன கொடுத்தாங்க?
தூத்தே இருக்கிறே.
ஜூஸ் கொடுத்தாங்களா? அங்க ஒரு அக்கா இருந்தால அத்தை, அவ பேர் என்ன?
ம்
ஆ,
காலத்தை அமைக்கிறேன்.
காலச்சாமி பையன். என்னடா பேசுற? தாத்தா பேர் கோலச்சாமி சொல்லக்கூடாதுல, தாத்தான்னு சொல்லணும்டா.
தாத்தா தாத்தா தாத்தா.
பேர் சொல்லதான் பேரங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க நல்லா சொல்றாங்க எங்க பேரை.
பழைய போட்டு
எல்லாமே இவங்களோட தம்பிங்க மாதிரி காலசாமின்றது. ஏண்டா எங்க மாமனார் பேரை சொல்லி கூப்பிடுறியா நீ?
போயிட்டு நைட்டு என்ன சாப்பாடு?
ஏண்டா
நைட்டு ஹோட்டலா?
மாமனார்.
எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எங்க மாமா?
தெரியலையே.
எங்க மாமாவா?
நைட்டு ஹோட்டலில் வாங்குறது அப்புறம் கேட்கலாம்.
ஆ,
ம், என்ன மாமா?
ஐயோ பிக்கிறானே அப்படி போட்டுட்டு. இதெல்லாம் பிக்க கூடாது மேம், அடிச்சு போடுவேன் அம்மா. சரி, எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லு சொல்லு. எனக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. எல்லா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜப்பு பண்ணுங்கள, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாய போறோம்.
அதுனா எனக்கு வராது.
வராதா? ஏன் வராது?
எது வராது?
நீங்க வர.
சரி ஓகே. வேலனுக்கு பிறந்த நாள், வேலனுக்கு என்ன வாங்க போலாம்?
இந்த ஆழமே போகுது. இது இப்படி போனா.
இல்லை,
ம் வேலனுக்கு பிறந்த நாள் தானே, வேலனுக்கு என்ன வாங்கலாம்? என்ன
என்ன வாங்கலாம்? வேலனோட கிஃப்ட் நீ வாங்கலாம்.
பா, இப்படியே டான்ஸ் பண்ணலாம்.
சரி, வேலனோட கிஃப்ட் எல்லாம் நம்ம அன்பாக்சிங் மாதிரி எடுத்துட்டு வந்துருவோம், சரியா? வேலனுக்கு வர கிஃப்ட் எல்லாம் நம்ம ஆட்டையை போட்டுருவோம், சரியா?
ம்.
சரி.